சொர்க்கம் வேண்டுமா உனக்கு, நரகம் வேண்டுமா? எனக்கு நரகம் வேண்டாமே, எனக்கு சொர்க்கம் வேண்டுமே. அப்படின்னா நீ நல்லது செய்யணுமே. என்ன நல்லது? விபச்சாரம் செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டுமே. அப்படியா? இதை நான் சிறு வயது முதல் செய்து கொண்டு வருகிறேனே. அப்படின்னா உனக்கு உள்ளதை விட்டு தரித்திரத்துக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா. என்னது, எனக்கு இருக்கிறதை விட்டு கொடுக்கணுமா? அது முடியாது. இயேசு சீசர்களிடம், ஒட்டக கூட ஊசியின் காதில் நுழைந்துவிடும், ஐசுவரியவான் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிப்பது அரிது என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொன்னார். நன்றி. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நீங்களே யோசித்து பாருங்களேன். ஐசுவரியவான் வெகு ஈஸியாக ஈஸியாக அங்கே வர முடியாது. ஏனென்றால் பணம் எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சரிங்களா? Thank you.